சோழ பேரரசர் தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழன் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது சதய விழா தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மிக சிறப்பாக நேற்று முதல் நடைபெற்று வருகிறது. விழாவை ஒட்டி பெருவுடையார் பெரிய நாயகி, மாமன்னன் ராஜராஜன் ஆகியோருக்கு திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதன் பின்பு ஊர்வலமாக வந்து மாமன்னன் ராஜராஜன் சோழன் சிலைக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் சதய விழா குழுவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். நிகழ்ச்சியில் மூத்த இளவரசர் பாபாஜி போன்ஸ்லோ, தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத், மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன், தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் கையிலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார், தஞ்சாவூர் சோழர் கலைமன்றம் தலைவர் ஏ கே ஆர் ரவிச்சந்தர், சதய விழா குழு தலைவர் செல்வம், சதய விழா குழு உறுப்பினர் மேத்தா, மாநகராட்சி ஆணையர் கண்ணன், தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா மற்றும் பலர் பங்கேற்றனர். தஞ்சாவூர் நான்கு ராஜ வீதிகளிலும் யானை முன் செல்ல திருமுறை வீதி உலா இசையோடு பாடி ஊர்வலமாக நடந்து சென்றார்கள். தஞ்சாவூர் பெரிய கோவில் வடிவமைப்பு டிராக்டர் மூலம் கண்காட்சிப்படுத்தப்பட்டு ஊர்வலத்தில் எடுத்து சென்றார்கள். பொதுமக்களும் பக்தர்களும் சதய விழாவில் பெருந்திரளாக பங்கேற்றனர்.
சோழ பேரரசர் தஞ்சாவூர் தலைநகரில் ஆயிரம் ஆண்டுகள் அவருடைய பெயரை உச்சரிக்கும் வண்ணம் பெருவுடையார் திருக்கோயிலை கட்டிய எனது பெரும்பாட்டன் மாமன்னன் ராஜராஜன் அவர்களுக்கு ஆயிரத்து முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா, முடிசூட்டு விழா, சதய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரி உள்ளிட்ட அனைவர் சார்பிலேயும் தஞ்சாவூர் சோழர் கலைமன்றம் சார்பிலேயும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்து வணங்கியிருக்கிறோம். ஏ கே ஆர் ரவிச்சந்தர், தலைவர், சோழர் கலைமன்றம், தஞ்சாவூர்.